மேட்டுப்பாளையத்தில் இன்று மக்களுடன் முதல்வர் முகாம் திரளான பொதுமக்கள் பங்கேற்பு. கோவை ஆவாரம்பாளையத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மக்களுடன் முதல்வர் எனும் புதிய திட்டத்தை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் முகாமை நடத்த தமிழக அரசு உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் மேட்டுப்பாளையம் நகராட்சியில் இரண்டாம் கட்டமாக இன்று மக்களுடன் முதல்வர் முகாம் பங்களாமேடு பகுதியில் உள்ள பத்திரப்பா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இம்முகாமில் நலிந்தோர் நலத்திட்ட தனி வட்டாட்சியர் ரங்கராஜன் தலைமையில் மண்டல தனி தாசில்தார் செல்வராஜ், மேட்டுப்பாளையம் நகரமன்ற தலைவர் மெஹரிபா பர்வீன் அஷ்ரப் அலி, துணைத் தலைவர் அருள்வடிவு முனுசாமி, கமிஷனர் அமுதா, நகராட்சி பொறியாளர் சுகந்தி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த முகாமில் நகராட்சித்துறை, காவல்துறை, வருவாய், தீயணைப்புத்துறை உள்ளிட்ட பதிமூன்று துறைகளைச் சேர்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த முகாமில் மேட்டுப்பாளையம் நகராட்சிக்குட்பட்ட பதினொன்று, பனிரெண்டு, பதினான்கு, பதினைந்து, பதினாறாவது வார்டுகளில் வசிக்கும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை குறித்து மனுக்களை அளித்தனர். இம்முகாமில் நகராட்சி கவுன்சிலர்கள் ஜம்ரூத் பேகம், கிருஷ்ணமூர்த்தி, காயத்ரி, ஸ்ரீராம், அனிஷா மற்றும் பதிமூன்று அரசு துறைகளைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள், அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். காரமடை அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் பொதுமக்களுக்கு மருத்துவ பரிசோதனை மற்றும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. இந்த மனுக்கள் மீது புதிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு விரைவில் தீர்வு காணப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மீதி செயின் ரயில் பெட்டியிலும் விழுந்து கிடந்தது. இதையடுத்து சக பயணிகள் அறுந்து கிடந்த செயின் மற்றும் வினோத்தின் செல்போன், ஹேண்ட்பேக் ஆகியவற்றை பறிமுதல் செய்து ரயில்வே மேலாளரிடம் ஒப்படைத்தனர். பட்டப்பகலில்.